ஆரியங்கிற சப்தம் வந்து எவன் ஒருவன் நம்ம மதிப்புக்கு தக்கவனோ அவனுக்கு ஆரிய, ஆரிய புத்திரனா ஞானி அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம தமிழகத்துல பிறந்த யாரை பார்த்தாலும் ஆரிய புத்திரன்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆரிய
பாரதியார் வந்து அந்த மாதிரி சொல்றாரு. அந்த ஆரியங்கிற வார்த்தையை அந்த மதிப்பு மிக்க வார்த்தையா பயன்படுத்துறாரு.
அது எந்த ஊரை, இப்ப தமிழர்களுக்கு மதிப்பில்லையா, கனடியர்களுக்கு மதிப்பில்லையா, யாரை பார்த்தாலும் ஆரியன்னு சொல்லலாம். இந்த ஊர்ல யார் வந்துட்டாலும், இந்த கான்டினென்ட்ல யார் வந்துட்டாலும், இந்த சப் கான்டினென்ட்ல பெனின்சுலா ரீஜன்ல வந்துட்டாலும் திராவிடங்கிற பேர் வந்துடும். குஜராத், மகாராஷ்டிரா, தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம் எல்லாம் சேர்ந்துதான் பஞ்ச திராவிடர்கள். அதனால இந்த திராவிட ஆரிய கான்செப்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ராவணனுக்கு கொண்டு போறதுங்கிறது வேஸ்ட். ரெண்டாவது, ராவணன் இவ்வளவு நல்ல பண்பு இருந்தும் அவன் வந்து மொலஸ்டரா இருந்தான், அதனால வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவன் வந்து தமிழர்களை தாக்கி விட்டார்கள். ஒருவேளை அவன் தமிழனாவே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தமிழன் இல்லை ராமாயணப்படி. இந்த மாதிரி ஒரு தமிழன் ஒரு 4-5 பேரை ரேப் பண்ணவன தமிழன்னு நான் கொண்டாட மாட்டேன், அவன் தமிழன் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏன்னா தமிழ் மக்களுக்கு பண்புதான் இலக்கு, லட்சணமே தமிழ் மக்களுக்கு அந்த காலத்துல பிசினஸ்ல இருந்து நம்ம எவ்வளவு காரியங்கள் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மொலஸ்டரை கொண்டாடுறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. மூணாவது, இந்த ராம் லீலாவை பத்தி பிராசங்கிகமா நீங்க சொன்னேன், அதாவது தசரா காலத்துல ராவணனுடைய பொம்மையை போட்டு வடதேசத்துல எல்லாம் எரிச்சுடுவான். இது வந்து எவ்வளவு வருட காலமா இது பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு லாஸ்ட் 50 or 100 இயர்ஸ்ல வந்திருக்கும். இந்த மாதிரி அசுரர்களை எல்லாம் நாம் வந்து எரிச்சு கிரிச்சுதான் நமக்கு பழக்கம் இல்லைன்னா, நம்ம சனாதன தர்மப்படி அசுரர்களுக்குள்ளும் இருப்பது பெருமாள் அந்தராத்மாவா இருக்கார். அத்தனை பேருக்குள்ளயும் ஜீவாத்மா இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அவனுடைய பிறப்பில் சில குணங்கள் சரியா இல்லை, அதனால பெருமாள் அவனுக்கு நற்கதி கொடுத்தார் தான் சொல்லுவோம். ராவணனுக்கு
ராவணனுக்கே நற்கதி கொடுத்ததா கேள்வி.
நற்கதி, அது கம்சனுக்கும் நற்கதி தான். பெருமாள் இவாளெல்லாம் வதம் பண்றதுக்காக இன்னும் சில நாட்கள் இவாளை தக்கி வைத்து விட்டால் இன்னும் பாவங்கள் செய்து பாவங்கள் சேர்த்துருவாளே, இவாளுக்கு நற்கதி கொடுக்கலாமேங்கிறதுக்காக தானே ஒழிய இந்த மாதிரி நரகாசுரனோட பொம்மையை எரிக்கிறது, ராவணனுடைய பொம்மையை எரிக்கிறதுலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பிராச்சீன கிரந்தங்கள்ல எல்லாம் கிடையாது. இப்ப இன்றைய காலகட்டத்துல என்டர்டெயின்மெண்ட்காக நம்ம பண்ணலாம். அதனால ராவணனுக்கு இருக்கக்கூடிய நல்ல பண்புகள்ல இருந்து நம்ம கத்துக்கலாம். அதுக்காக அவனை கொண்டாடணுங்கிறது இல்லை.